Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் நம்மளோட முகத்தை அழகாக வச்சுக்கணும்னு நினைப்போம். அந்த வகையில் வெறும் தேங்காய் பாலை மட்டும் வச்சு நம்மளோட வீட்டிலேயே ஒரு மாய்ஸ்சரைசரை தயாரிச்சிக்கலாம். அது எப்படி தயாரிக்கிறதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னா, தேங்காய் பால் அரை கப் எடுத்துக்கோங்க, கிளீசரின் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ரோஸ் வாட்டர் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ரோஸ்மேரி ஆயில் 5 சொட்டு எடுத்துக்கோங்க. இது எப்படி தயாரிக்கிறதுனா, அரை கப் தேங்காய் பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. ரெண்டாவது கிளீசரின், ரோஸ் வாட்டர் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது மூணையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ரோஸ்மேரி ஆயில், லவண்டர் ஆயில், அப்புறம் டீ ட்ரீ ஆயில் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு சில்வர் பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதை ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதை அப்படியே நம்ம மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்மளோட வீட்டிலேயே வெறும் தேங்காய் பாலை மட்டும் வச்சு ஒரு அழகான மாய்ஸ்சரைசரை தயாரிச்சிக்கலாம். வீடியோவோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, அழகு சாதன பொருட்கள், மேக்கப் திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சின்ன வயசுலேயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம லைஃப் டைம் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு மீடியா ஃபீல்டில் இருக்கீங்க, டெய்லியும் ஒரு 100 பேர் 200 பேர் உங்களை பார்ப்பாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாய்ஸ்சரைசர் இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டிலே தான் இருப்பேன், என்னோடய ஃபேஸ் வந்து மித்தவங்க பார்க்கும்போது பிரைட்டாக தெரியணும் அப்படின்றதுக்காக நீங்கள் இந்த மாய்ஸ்சரைசர் இதெல்லாம் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் லைஃப் டைம் அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி வரும். ஸோ இறைவனோட படைப்பில் உலகத்தில் பிறந்த எல்லாருமே அழகு தான். ஸோ எப்போவுமே ஒரிஜினலுக்கு தான் வேல்யூ அதிகம், டூப்ளிகேட்டுக்கு வேல்யூ கிடையாது. ஒரு கடையிலே போயிட்டு நம்ம ஒரு பொருள் வாங்குறோம்னா இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு சொல்லி நம்ம கேட்போம். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு. அது மாதிரி தான் நம்மளோட ஃபேஸும். ஸோ இறைவன் கொடுத்த ஒரிஜினாலிட்டியை நம்ம மாற்றிக்காமல் பழகிறது நல்லது. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.